இன்றைய ராசி பலன்கள். இன்றைய தேதி இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கிழமை செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது இருந்து பதினொன்று முப்பது, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. ராகு காலம் மூணுலேருந்து நாலு முப்பது, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது. இன்றைய திதி துவிதியை, பின்பு திரிதியை. நட்சத்திரம் திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைக்கு சந்திராஷ்டமம் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம். இன்றைய ராசி பலன் என்னன்னு பார்த்துருவோமா? மேஷம் வெற்றி, ரிஷபம் நலம், மிதுனம் பணிவு, கடகம் பயம், சிம்மம் பரிசு, கன்னி ஆசை, துலாம் வாழ்வு, விருச்சிகம் பக்தி, தனுசு செலவு, மகரம் தனம், கும்பம் ஆர்வம், மீனம் தெளிவு. நன்றி. இன்றைய நாள் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள்.